அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு ஊரே உங்களை வியந்து பார்க்க வைக்க போகும் புதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கு. புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சிம்மராசிக்கு, அதாவது சூரியனின் ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதனை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விசித்திரமான கிரகம். காரணம் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியில் சில விரயங்கள் ஏற்படலாங்க. அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து மாறுதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்வதன் மூலமாக எளிதில் அவை உங்களுக்கு கைகூட இருக்குதுங்க. கும்பராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல வீடு மாற்றம் திருப்திகரமாக அமையுங்க. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்கி செல் யோகமும் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் உத்தியோகத்தில் இதுவரை தாமதமான இடமாற்றம் இப்போது கிடைக்க இருக்குதுங்க. சில முக்கிய முடிவுகளை அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசி எடுப்பது நல்லது. அதே போல் சிம்மத்தில் இருக்கும் சூரியனோடு புதன் சேருவதால் புத ஆதித்ய யோகம் உருவாகுதுங்க. எனவே அரசியல் உலகில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. உயரதிகாரியுடைய நிர்பந்தத்தின் காரணமாக தடைபட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இடமாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கும் கூட எளிதில் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற இடத்தில் இடமாற்றம் அமைய இருக்குங்க. கூடவே பல சலுகைகளும் கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்கிறாருங்க. மேலும் சனியோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டம் என்பது கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கூடுமான வரைக்கும் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலை உங்களுடைய மனதில் இருக்குங்க. வீண் பலிகள் வீடு தேடி வரலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. பிறர்க்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் முடியலாங்க. அதோடு அஷ்டமத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வாகனத்தாலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. குலதெய்வ வழிபாடு நன்மையை வழங்கும் வழிபாடாக அமைகிறது. அதனால் இத்தருணங்கள்ல நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் பல துன்பங்களுக்கு இடையே சில ஆறுதல்கள் தரும் அமைப்புகள் உண்டுங்க. ஏழில் சூரியன் புதன் இணைந்து ராசியை பார்க்கிறார்கள். ஒரு விதத்தில் அது சிரமங்களை கொடுக்கும் என்றாலும் கூட சில நல்ல அரசியல் மாற்றங்களையும் உத்தியோக மாற்றத்தையும் தரும் என்பது ஆறுதலான ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு துன்பங்கள் குறையுங்க. சுக்கிரன் ஆறில் இருந்தாலும் பொருளாதாரத்தில் கை வைக்க மாட்டார். கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சீராகவே இருக்குங்க. அதோடு குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவதாலும் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதாலும் எத்தனை சிக்கல்கள் வந்தால் அதிலிருந்து வெளியேறும் வழிகளும் புலப்பட இருக்கு. பெரியோர்களின் ஆசைகளும் தெய்வத்தின் ஆசையும் துணையாக நின்று சிக்கல்ல இருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கிரகங்கள் அனுசரணை அற்ற நிலையை கருத்தில் கொண்டு யோசி கவனமாக செய்ய வேண்டுங்க. அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால் வாகனங்கள்ல செல்லும் போது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படலாங்க, அல்லது வாகனங்கள் பழுதாகி விடலாம். அதனால் வாகனத்தை அடிக்கடி பழுது நீக்கி பராமரித்து வைப்பது நல்லது. இவற்றில் கவனம் வைத்து கொள்ள வேண்டுங்க. சனி ராகு ராசியிலேயே இருப்பதாலும் பாவ கிரகங்களான சூரியனுடைய பார்வை விழுவதாலும் இல்லற சிக்கல்கள் எழதாங்க செய்யும். அதனால் ஒருவருக்கு ஒருவர் பொறுமையோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக அறிவுறுத்தது. அது மட்டுமில்லாமல் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ராகுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் எடுத்து காட்டுதுங்க. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகிய இரண்டையும் தவிர்ப்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பு நல்ல ஒரு வரன் அமையுங்க. வெளியூர் பயணங்கள்ல ஏமாற்றமே மிஞ்சும். அதனால் தேவையில்லாத வீண் வெளியூர் பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னியில் நிலை கொண்டிருப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு ஏற்றவாறு லாபமும் கிடைக்க இருக்கு. லாபம் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. இருந்தாலும் முதலீடு சம்பந்தமான விஷயங்களை அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அந்த வகையில் கும்பராசனையர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.